ஒரு கூட வாழை எடுக்கலாமா? நீ சொல்ற ரேட்டு சொல்லிக்கிறேன். நீங்க நஷ்டப்படக்கூடாது.
வணக்க நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். இன்னைக்கு நம்ம வீடியோ பாருங்க, என்ன மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத முத பார்த்தோம்னா கும்லா மீன் தாங்க இறக்கி வச்சிருக்காங்க. இந்த கும்லா மீன் மாதிரியே வாழை மீன் வந்திருக்கு, காரா மீன் வந்திருக்கு, இப்படி நிறைய மீன்கள், பொடி பொடி மீன்கள் தான் வந்திருக்கு. பரு மீன்களை பார்க்க முடியல. நம்ம போன வீடியோவில் பார்க்கும்போது பரு மீன்களா பார்த்துருந்தோம். ஆனா இந்த வீடியோவில் நம்ம பார்க்கும்போது அவ்வளவுமே பொடி மீனாக தாங்க இருக்கு. இந்த மீனை பிடிச்சி எப்படி தான் வந்து இந்த மீனவர்கள் தொழிலாக ஓட்ட போறாங்களோ தெரியல. தொடர்ந்து வீடியோ பாருங்க, இன்னும் என்ன மீனை இறக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு.
போட்டு போட்டு போட்டு.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழை மீன் தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாழை மீன் பாருங்க. வாழை மீன்களையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பருவாழையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொடி வாழை பக்கத்தில் வச்சிருக்கிறாங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பரு வாழையை தனியாக பொறுக்கி தனியாக வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்கறது பொடி வாழைங்க. இதான் பொடி வாழை. அந்த பருவாழையை விட அந்த ரேட்டு வந்து இந்த பொடி வாழை வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்க போற மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா காரா மீனுங்க. இந்த காரா மீன்ல ஒரு விசேஷம் இருக்குங்க. அது என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புள்ள பெற்றவங்களுக்கு இந்த மீனை வந்து வாங்கி நம்ம வெள்ளைப்பொடி தண்ணி அப்படின்னு சொல்றதை வச்சு நம்ம கொடுத்தோம்னா அது வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு பால் நல்லா சுரக்கும். அதனால இந்த மீனை விரும்பி வாங்கிட்டு போவாங்க. அடுத்தது நம்ம பார்த்துக்கிறது கீரி மீன் சாலைங்க. அடுத்து பார்க்குறது என்னன்னா அதுவும் ஒரு காரா வகை தாங்க. இந்த காராவையும் ரொம்ப விசேஷமாக வாங்கிட்டு போவாங்க. அந்த காராவை வந்து பேர் பார்த்தீங்கன்னா வந்து குதிப்பு காரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இந்த காராவை. அந்த பொடி காராவா இருந்துச்சுல அது வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு காராங்க. இப்போ ரெண்டு வகை நம்ம காரா பார்த்துட்டோம். அடுத்த என்ன மீன்களை நம்ம பார்க்க போறோம், தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இன்னைக்கு கடைக்கரில் இந்த மீன் தாங்க அதிகமாக வந்திருக்கு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா குமுளா மீன், வாழை மீன் தான் அதிகப்படியாக வந்திருக்கு. நம்ம வந்து நேற்று பார்த்தீங்கன்னா நல்லா பரும்பரு மீனாக வந்துச்சு. அது பார்க்குறக்கே நல்லா இருந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பொடி மீன் தாங்க வந்திருக்கு. பரு மீனுங்க எந்த மீனுமே பார்க்க முடியல. எல்லா மீனுமே வாழையும் குமுளாவா இருந்தா இவங்க எப்படி தான் தொழில் ஓட்ட போறாங்கன்னு தெரியல. நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைக் வர்றதுனால வந்து இதுதான் வரும் லாஸ்ட் டயத்துல. பரு மீன்களை பார்க்க முடியாது. இந்த பாறை மீன், இந்த வெலை மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சீலா, இந்த தடியன், இந்த மாவுளா, இதுகளெல்லாம் வந்து இந்த பெரிய மீன்கள்லாம் வந்து பார்க்க முடியாதுங்க. இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து தொழில் வந்து ஸ்ட்ரைக் போட போகிற நாள் நெருங்கி வர்றதுனால கடைசி நேரத்தில் இந்த மீனு தான் படும். இந்த மீன்களை பிடிச்சி தான் தொழில் ஓட்டணும்.
அடுத்ததாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மீன் பார்த்தீங்கன்னா சாலைங்க. இது வந்து சூடைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப டேஸ்டாகவே இருக்கும் இந்த மீன். ஸ்ட்ரைக் நேரத்தில் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய மீனை இதுதாங்க கிடைக்கும். இந்த மீன்களை வண்டியில ஏற்றி எப்படி ஐஸ் போட்டு ஏத்துறாங்கன்னு தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஐஸ் கட்டு போச்சு.
இந்த பாம்பன் கடற்கரையில எங்கிட்டு திரும்பி பார்த்தாலும் இந்த அயில மீனை தாங்க கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா போட்லையுமே இன்னைக்கு பாம்பன்ல இருந்து கடலுக்கு போன அனைத்து போட்டுகளையுமே வந்து இந்த அயில மீன் தாங்க வந்திருக்கு.
அடுத்ததா நம்ம பார்க்குற மீன் என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்கனா மீனுங்க. இந்த வெங்கனா மீன் நம்ம புளியில தண்ணி வச்சு தான் நம்ம சாப்பிட முடியும். நல்ல டேஸ்டாகவே இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நம்ம காய போட்டு சமைச்சு நல்லா கருவாடா எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்டாகவே இருக்கு. அடுத்ததாக பார்க்குற மீன் வந்து தொண்டன் மீனுங்க. இந்த தொண்டன் மீனும் கருவாட்டுக்கு தான் நல்லா சூப்பராக இருக்கு. அதுவும் நம்ம சம்பல் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்டாகவே இருக்குங்க. இன்னைக்கு பாம்பன் கடற்கரையிலே வந்த பெரிய மீன்களை அப்படியே பாருங்களேன். நீங்களே என்ன பெரிய மீன் எவ்வளவு வந்திருக்குன்னு மட்டும் பாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல நீங்க பாக்குற பெரிய மீனே இதுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை பாருங்க. நான் உங்கள் நாடோடி மீனவன். நன்றி, வணக்கம்.